வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் பதினெட்டு. எதிரே தொங்கிய கேலண்டர் மீது மீராவின் கண்கள் ஓடின. வெளியே எரித்த கோடை வெயிலுக்கு இதுதான் உகந்தது என்று விளம்பரப்படுத்தி கொண்டிருந்தாள் படத்தில் ஒரு மாடல் அழகி. ஊதா வண்ண கைத்தறி சேலையுடன் புல் தரை மீது சகுந்தலை போஸில் அவள் படுத்திருந்தாள். அந்த குளுகுளு காட்சி மீராவுக்கு சற்றென்று ஊட்டியை நினைவுபடுத்தியது. சிந்தனை அங்கு சென்றிருந்த கஸ்தூரியை உடனடியாக நோக்கி ஓடியது. வழக்கம் போல் கோடை விடுமுறைக்கு அவனால் கும்பகோணம் போக முடியவில்லை. பகலெல்லாம் கூரை அனலை கொட்டி கொண்டிருந்தது. இரவில் தாங்க முடியாத புழுக்கம். அந்த சின்னஞ்சிறு வீட்டிற்குள் கணவன் நாள் முழுவதும் தவித்து கொண்டு வளைய வருவதை காண அவளுக்கு பொறுக்கவில்லை. நண்பன் ஒருத்தன் ஒரு பத்து நாள் தன்னுடன் வந்து ஊட்டியில் தங்கியிருக்கும்படி அழைக்கிறான் என்று அவன் சொன்னதும் தடை சொல்லவில்லை. தனியே அவன் ஊட்டிக்கு புறப்ப புறப்பட அவள் மகிழ்ச்சியுடன் அனுமதி தந்தாள். கடு கோடையின் போது அவனுக்கு இப்படிப்பட்ட ஓர் ஓய்வு தேவை என்றுதான் எண்ணினாள். அந்த ஓய்வுக்கு அவன் தகுதி உடையவன் என்றும் அவளுக்கு தோன்றியது. மீண்டும் ஒரு முறை கேலண்டரை பார்த்து இன்ப பெருமூச்செறிந்தாள். காபி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டு சிந்தனையில் லயித்து போனாள். ஆபீஸில் அவள் மட்டுமே வழக்கம் போல் உணவு நேரத்தில் தனியே இருந்தாள். அந்த தனிமையில் ஓர் இனிமை, உள்ளத்தில் பல இன்ப கனவுகள். இப்பொழுதுதான் வருஷம் ஆரம்பித்தது போலிருக்கிறது. அதற்குள் ஐந்து மாதங்கள் ஓடிவிட்டனவே வியப்புடன் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். துன்பங்கள் பலவற்றிற்கும் முற்றுப்புள்ளி போல் அந்த புதிய வருஷம் அவர்கள் வாழ்வில் பல புதிய திருப்பங்களுடன் ஆரம்பித்திருந்தது. ஆண்டின் இறுதி தேர்வில் கஸ்தூரி வழக்கம் போல் முதல் மாணவனாக வெற்றி பெற்று இருந்தான். இப்போது அவன் படிப்பில் ஐந்தாவது ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தான். மார்ச் மாதம் அவன் எழுதிய தேர்விலும் முதல் மாணவனாக வெளிவந்திருந்தான். மீரா பெருமையில் பூரித்து போய்விட்டாள். கல்வி மீது கணவன் காட்டிய ஆர்வம் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. வருங்காலத்தில் அவன் திறமை மிக்க புகழ்பெற்ற டாக்டராக கூடும் என்ற பெரிய நம்பிக்கை. தனியே இருக்கும்போதெல்லாம் தங்களது வருங்காலத்தை பற்றி தீவிரமான சிந்தனை. தனக்கு அவன் வாய்த்தது எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் என்று எண்ணி வியப்பு, மகிழ்ச்சி, பெருமை எல்லாம். அவர்களது பொருளாதார நிலையிலும் அந்த ஆண்டின் பெரிய மாறுதல் ஏற்பட்டிருந்தது. முன்போல் செலவு பட்டியலை பன்முறை கணக்கிட்டு கொண்டு அவதிப்படாமல் இருக்க உபரி வருமானத்திற்கு சில வழிகள் ஏற்பட்டிருந்தன. ஆபீஸிலும் சம்பள உயர்வு கொடுத்திருந்தார்கள். ஒரு நாள் ஜானம்மாள் வீட்டு பஜனை முடிந்ததும் மீரா அருணாவிடம் வந்தாள். அக்கா, நீங்கள் பெரிய சக்சஸ். உங்களை எல்லோருக்கும் பிடித்திருக்கிறது. இந்த காலனி வாசிகள் நட்பு கிடைத்ததை பற்றி உங்களுக்கு சந்தோஷம்தானே?
கிசுகிசுத்தாள். தங்களது ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பஜனை செய்து கொண்டு பெண்கள் திருப்தி அடைவது எனக்கு பிடிக்காத விஷயம். நான் வகுத்து வைத்திருக்கும் திட்டங்கள் பல. அவைகள் செயல்பட்டால்தான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றாள் அவள். கலை பூங்கா குழுவில் அங்கத்தினராக சேர்ந்த அருணா விரைவில் செயலாளராக மாறினாள். உடனடியாக தான் வகுத்திருந்த திட்டங்களை செயல்படுத்த தொடங்கினாள். ஜான் ஜானம்மாளிலிருந்து எல்லோரும் அவளது பேச்சிற்கு தலையசைத்தனர், ஒத்துழைக்க ஆமோதித்தனர். அருணாவுக்கு பலத்த ஆதரவு. அதன் பலன் பலருக்கும் நன்மை பயக்கும் பல மாறுதல்கள். அருணா நடத்தி வந்த கடை கலை பூங்காவின் கூட்டு முயற்சியில் நடத்தப்படும் சூப்பர் மார்க்கெட்டாக விரைவில் மாறிவிட்டது. கடையை விரைவுபடுத்தியதுடன் திறமையாக நடத்தும் பெருமையையும் அவள் ஏற்றாள். சூப்பர் மார்க்கெட்டிற்கு வாங்கிய வேனில் ஜாமான்களை ஏற்றி தானே ஓட்டி சென்று அங்கங்கே விற்று வியாபாரத்தை பெருக்கினாள். மேல் தளத்து பெண்களுக்கு மட்டுமே என்றில்லாது கலை பூங்காவின் அங்கத்தினராக பூங்கோதை போன்ற உழைப்பாளிகளுக்கும் உரிமையுண்டு என்ற அவளது கருத்தை எல்லோரும் ஆதரித்தனர். வேலைக்கு போகும் பெண்கள் சாமான்களை உடனடியாக உபயோகிக்க வேண்டிய அரிசி பருப்பிலிருந்து எல்லா பொருள்களையும் தூசி நீக்கி சுத்தப்படுத்தி பிளாஸ்டிக் பையில் எடை போட்டு நிரப்பி விலை தாளொட்டி அந்தந்த இடத்தில் கடையில் அடுக்கி வைக்க வேண்டிய ஒரு பெரிய வேலை மீராவுக்கு கிடைத்தது. அத்துடன் மாதாந்திர ஸ்டேட்மெண்ட்டுகள், கடையின் கடித போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் டைப் அடிக்கும் வேலை, இவைகளினால் தாராளமான உபரி வருமானம் மீராவுக்கு கிட்டியது. உபன்யாசங்கள், பஜனைகள் என்று மட்டும் தன் பணியை நிறுத்தி கொள்ளாமல் பல்வேறு விஷயங்களை பற்றி அங்கத்தினர்கள் ஆராயத் தொடங்கினர். அதன் பயனாக ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் ஏதாவது ஒரு வேலை, செயலாக்க ஒரு திட்டம் இருந்து கொண்டிருந்தன. சிந்தனைகளில் நின்று விடுபட்ட மீரா காஃபியை அவசரமாக பருகிவிட்டு வாயை துடைத்து கொண்டாள். மறுபடி அவள் பார்வை அந்த கேலண்டர் மீது படிந்தது. கஸ்தூரி ஊருக்கு ஊட்டிக்கு புறப்பட்டு சென்று நான்கு நாட்கள் தான் சென்றிருந்தன. அதற்குள் அவன் ஒரு கடிதம் கூட போட்டு விட்டிருந்தான். இன்னும் சில தினங்களில் திரும்பி வந்து விடுவேன். எனினும் அவனது பிரிவு ஒரு யுகம் போல் துன்பமாக இருந்தது. அவளுக்கு துணையாக அருணாவின் மகள் ஜெயந்தி இரவில் வந்து துணைக்கு படுத்து கொண்டாள். எனினும் கஸ்தூரி இல்லாத வீடு அவளுக்கு வெறிச்சென்று தோன்றியது. வேடிக்கையான அவனது பேச்சு, சிரிப்பு, சீட்டியடிக்கும் சினிமா பாடல்கள் இவைகளை கேட்க ஏங்கினாள். I wish him very much தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு கடிதத்தை பார்த்தாள். கண்ணாடி கதவு வேகமாக தள்ளி திறக்கப்பட்டது. பரபரப்பான காலடி ஓசை கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்தாள்.
கைப்பையை மேஜை மீது விசிறி போட்டுவிட்டு வியர்வையை துடைத்து கொண்டு உஸ் என்று ஒரு பெருமூச்சு விட்டாள் துளசி. நல்ல வேளை பஸ் கிடைத்தது. செத்தேன் பிழைத்தேனே ஓடி வந்தேன். இன்றைக்கு நான் வேணுகோபாலிடம் அரை நாள் லீவு கேட்டு காலையிலேயே போன் செய்திருந்தேன். ஆமாம், நீ ஏன் வரவில்லை? சாப்பாடு ரொம்ப பிரமாதம். இலைக்கு ஜாங்கிரியும் பால் போலியும் போட்டார்கள். படபடவென்று பேசிக்கொண்டு அவள் தன் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டாள். மீராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. என் கணவரும் உன் அண்ணனும் ஒரே ஆபீஸில் வேலை பார்க்கும் நண்பர்கள். அதனால் எங்களை வற்புறுத்தி சாப்பாட்டிற்கு அழைத்திருந்தார்கள். மறுக்க முடியவில்லை. போய்விட்டு வந்தோம். பரிமளாவுக்கு ஆண் குழந்தை பிரசவம் பம்பாயில் நடந்ததாம். உன் அம்மா அங்கே போயிருந்தார்களாம். இரண்டு மாதங்கள் தங்கிவிட்டு கையுடன் பெண்ணை அழைத்து வந்திருக்காங்க. அதனால்தான் பெயர் வைக்க இவ்வளவு தாமதம். ரொம்ப சிறப்பாக நடந்தது. நீ வராததுதான் குறை. நெஞ்சின் மீது படீரென்று யாரோ தாக்கிவிட்டது போன்ற வேதனையில் துடித்து போனாள் மீரா. இந்த அம்மா அவளை இப்படியா ஒதுக்கி வைக்க வேண்டும்? மற்றவர் முன்னிலையில் இப்படி ஏன் அவமானப்படுத்த வேண்டும்? பெயர் அளக்கா பெயர் அளவுக்காவது ஓர் அழைப்பு அனுப்பி இருக்கக்கூடாதா? அதை பெற தகுதி இல்லாது பாவியாகிவிட்டாளா அவள்? கசிந்து வந்த கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டாள் அவள். அவர் ஊரில் இல்லை, அதனால் வர முடியவில்லை. விட்டு கொடுக்காமல் பேசிவிட்டு எழுந்திருந்தாள் மீரா. உன் அண்ணனுக்கே பெண் குழந்தை பிறந்திருக்கிற சங்கதி கூட உனக்கு தெரியாதாம். உன் கல்யாணத்தினால் மனம் கசந்து போன உன் குடும்பத்தார் உன்னோடு உறவாடுவதில்லையாம். அங்கே அப்படி சிலர் பேசி கொண்டார்கள். அதனால்தான் உன்னை அழைக்கவில்லையோ என்று எண்ணினேன். துளசி வார்த்தைகள் வே வேலாக உள்ளத்தை குத்தி கிளறின. வம்புக்காரி, உன் வேலையை பார்த்து கொண்டு போய் என்று ஆத்திரத்தில் கத்த வேண்டும் என்று ஒரு வேகம். ஆனால் மீரா ஒரு கணம் மௌனமானாள். பின்னர் பொறுமையெல்லாம் திரட்டி கொண்டு, பலர் பலவிதமாக பேசக்கூடும். ஒன்று மட்டும் உண்மை, நீரை அடித்தால் நீர் விலகுமா? அது போலதான் பெற்ற தாய்க்கும் மகளுக்கும் இடையான உள்ள உறவு. அம்மா அழைத்தாங்க, இவர் அவர் இல்லாமல் நான் போக விரும்பவில்லை. கணிசமான ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அவள் உள்ளே சென்று விட்டாள். அதற்கு பின்னர் துளசி வாயடைத்து போனாள். அன்று முழுவதும் மீராவுக்கு அமைதியே இருக்கவில்லை. வாய்விட்டு ஓவென்று அழவேணும் போன்ற துக்கம் இடையிடையே நெஞ்சை அடைத்தது. டைஃபின் மீது விரல்கள் தடுமாறின. எழுத்துக்களை நீர் மறைத்தது. பஸ்ஸை விட்டு இறங்கியதும் அவள் நேரே அருணா இருந்த சூப்பர் மார்க்கெட்டிற்குள் புகுந்தாள். தோழியின் முகபாவத்தை கண்ணுற்று கவலையடைந்து போன அருணா அவளை தனியே சாமான்கள் வைக்கும் அறைக்குள் அழைத்து சென்றாள். அங்கு கிடந்த முக்காலி ஒன்றின் மீது உட்கார்ந்த மீராவால் அதற்கு மேல் கட்டுப்படுத்த முடியவில்லை. அக்கா, அம்மா என்னை ஒதுக்கி வைத்து மற்றவங்க முன்னால் அவமானப்படுத்தி விட்டாங்க. தாங்க முடியாமல் என் நெஞ்சை வெடித்து விடும் போல் இருக்கு. விஷயத்தை தட்டு தடுமாறி கூறிவிட்டு விக்கி விக்கி அழுதாள். அருகில் வந்து அன்புடன் அவளது கண்ணீரை தன் புடவை தலைப்பால் துடைத்து விட்டாள் அருணா. நீ ரொம்ப கெட்டிக்காரி, தைரியசாலி என்று இதுவரை எண்ணிக்கொண்டிருந்தேன். கடைசியில் நீ ஒரு கோழை என்பதை நினைக்க வியப்பாக இருக்கு. அவள் கடிந்து கொண்டாள். மறுபடி கடைக்குள் புகுந்த அருணா ஒரு சில நொடிகளில் திரும்பி வந்தாள். இன்னொரு முக்காலியை அவள் முன் இழுத்து போட்டு தான் கொண்டு வந்த சிறு அலுமினிய டப் டப்பாவையும் தண்ணீர் கொண்ட ஒரு கண்ணாடி டம்ளரையும் அதன் மேல் வைத்தாள். ரொம்ப பசியாக இருக்கிறாய் போல் காண்கிறது. இது என் டிஃபன், எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு உபசரித்தாள். டப்பாவை திறந்து அதிலிருந்து ஸ்பூ ஸ்பூனால் வெண்பொங்கலை சிறிது எடுத்து வாயில் போட்டுக்கொண்டாள் மீரா. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பொல பொலவென்று கொட்டியது. What is wrong with you Meera? அதட்டினாள் அருணா. அம்மா இப்படித்தான் நெய் மணக்க பொங்கல் பண்ணுவாங்க, அவங்க நினைப்பு வந்தது. அருகில் வந்து அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டு முதுகில் மெல்ல தட்டிய அருணா சிரித்தாள். உன் கணவர் விரைவில் டாக்டராக போகிறார். இருந்தும் உன் கே உன் கேஸை கண்டு படிக்க தவறிவிட்டாரே. எனக்கு புரிந்துவிட்டது. உனக்கு இது உனக்கு எத்தனை மாதம்? குப்பென்று சிவந்து போன முகத்தை கவிழ்த்து கொண்டு மீரா வெட்கத்தில் திணறிவிட்டாள். மூன்றாவது மாதம். வெளியே சொல்ல பயந்து கொண்டு இருக்கிறேன். இந்த சமயத்தில் எங்களுக்கு ஒரு குழந்தை கட்டுப்படியாகுமா? டசன் கணக்கில் என்றால் கட்டுப்படியாகாத விஷயம்தான். ஒன்றே ஒன்று பரவாயில்லை. நாளைக்கு நம் குழுவில் உள்ள டாக்டர் அகிலாவிடம் உன்னை அழைத்து போகிறேன். ஓகே, சந்தோஷமாகவும் தைரியமாகவும் இரு. நாங்கள் எல்லோரும் உதவிக்கு இருக்கிறோம், தெரியுமா? கண்களை துடைத்து கொண்டு நாணம் கலந்த புன்முறுவலுடன் அருணாவை பார்த்தாள் மீரா. அக்கா, எனக்கு அடிக்கடி ஒரு பொருளின் மீது ஆசை வருகிறது. வத்தல் குழம்பும் சுட்ட அப்பளமும் சாப்பிட வேண்டுமென ஆசை. அதுவும் அம்மா கையால் செய்த குழம்பை. பேச முடியாத அவள் தீக்கினாள் குழப்பத்துடன். இதுதானா பிரமாதம்? சாயங்காலமாய் நான் சமைத்து உன் வீட்டிற்கு எடுத்து வந்து என் கையாலேயே போடுகிறேன். இதை பார் மீரா, இந்த அக்கா உன் சிநேகிதி மட்டுமல்ல, இது சமயம் உனக்கு பெற்ற தாய். புரிகிறதா? நான் உன்னை கவனித்துக் கொள்வேன், கவலைப்படாதே ஆறுதலாக கூறி மீண்டும் அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். நன்றி பெருக்கில் மீராவால் பேசவே முடியவில்லை.